வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மலையாளத்தில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகராக இருக்கிறவர் தான் dileep அவர்கள். இவர் மலையாளத்தில் பல சீரியல்களில் முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு. அம்மையாரே, பஞ்சக்னி, சுந்தரி போன்ற மலையாள சீரியல்களை நடித்தது மூலயமா மலையாள ரசிகர்களிடையே ரொம்பவும் பிரபலமானவர் தான் dileep அவர்கள். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தை சேர்ந்த dileep அவர்கள் திருவனந்தபுரத்தில் ஒரு சீரியல் ஷூட்டிங்காக கலந்துருக்காரு. சீரியல் படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் இவர் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கும் போது இவர் திடீர்னு மறைந்த செய்தி வெளியே இருக்குது. உடல்நல குறைவால் இப்போது dileep அவர்கள் மறைந்ததாக செய்திகள் வெளியாகிட்டு வருது. பல சின்னத்திரை பிரபலங்களுமே இப்போது dileep அவர்களுக்கு இரங்கல்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சிறப்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க dileep அவர்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களையுமே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.